லட்டு சாப்பிடுறியா? கண்ணா லட்டு திங்க ஆசையா? வாயில வச்சது சும்மா லபக்குன்னு கரையக்கூடிய மஸ்தான லட்டு. இந்த ரெசிபியை பண்றது மல்லு கட்டுற வேலைன்னு சிலர் நினைப்பாங்க. அளவு பர்ஃபெக்டா இருந்தா லட்டு சூப்பரா வரும். அளவு மாறினா அப்புறம் கம்பெனி பொறுப்பு இல்ல. ஒரு கிலோ ஜலிச்ச கடலை மாவு கூட ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு சொம்பு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா தெளிச்சு மாவை லூசா பிணைஞ்சு சேவ் பண்றதுக்கு தயார் பண்ணியாச்சு. கடாயில எண்ணெய் ஊத்தி காயறதுக்குள்ள டப்பு டப்புன்னு ஜீரா பாகு தயார் பண்ணிடலாம். முக்கால் கிலோ சர்க்கரை கூட ஒரு லிட்டர் தண்ணி சேர்த்து பதம் வந்துருச்சான்னு பாக்குறதுக்கு கொஞ்சமா உருட்டி பாருங்க. உருட்டு வந்துருச்சுன்னா நம்ம உருட்டு சரியான உருட்டு தான். தயார் பண்ண மாவை நவீன மிஷின்ல நிரப்பி மிதமா காஞ்ச எண்ணெயில பட்டு போல பிழிஞ்சு இருபது டு முப்பது செகண்ட் பொரிச்சு எடுத்தா லட்டு சேவ் தயார். பொரிச்ச சேவை ரொம்ப நேரம் வைக்க கூடாது. எண்ணெயில இருந்து தூக்கி இருபது செகண்ட்லயே அடிச்சு நொறுக்கிடணும். இல்லைன்னா வடக்கு வடக்குன்னு ஆயிடும். பார்க்க கலகலன்னு கலர்ஃபுல்லா இருக்க கலர் பொடியை சேர்த்துக்கிட்டேன். தப்புன்னு தெரியும், என்ன பண்றது, பாலா போன மனசு கேட்க மாட்டேங்குதே. ஜீரா பாகு கூட ஏலக்காவை சேர்த்து கலந்து உருண்டை பிடிச்சா சேவ் லட்டு தயார். நிறைய பேர் சொன்னதை நம்பி ஒரு பொருளை ஆசைப்பட்டு வாங்கியிருப்போம். கடைசியில அந்த பொருள் நமக்கு யூஸ் ஆகாம நோஸ் கட் பண்ணிடும். நான் ஏமாந்து ஜோக்கரா இருக்கேன். அப்படி உங்களுக்கு ஏதாவது அனுபவம் இருந்தா சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன், ரகசியமா வச்சுக்குவேன்.